எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து மலைகளை பற்றி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உலக மலைகள் தினம் டிசம்பர் 11. அதிக மழை பார்த்திங்கன்னா சரளை மண்ணில் நிறப்பட்டிருக்கும். மலை பார்த்திங்கன்னா தமிழ்நாடு மலை பார்த்திங்கன்னா தொட்டபெட்டா, ஆனைமலை, ஆனைமுடி, திண்டுக்கல், பழனி, ஒட்டன்சத்திரம், வேடச்சந்தூர், மாஞ்சோலை, நீலகிரி, தேனி, கும்பக்கரை, குமிளி, சுருளி, கோயம்புத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, நாமக்கல். அதாவது தமிழ்நாடு பீடபூமி பார்த்திங்கன்னா டிசிஎம், தருமபுரி, கோயம்புத்தூர், மதுரை மலையிலேருந்து மலை வளங்கள் இருந்தோம். நம்ம அதை பாதுகாக்கலை. மலை வளம் இருந்தாலே நீர் வளம் அதிகமாகும், இயற்கை சூழல் உருவாகும். அங்கே வார தாவரங்கள் நல்லா இயற்கை உணவு சாப்பிட்டு வரோம். மலைகளை வந்து சேமிக்கும், சேவ் மவுண்டைன். மலை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மலை கலக்கானுவாங்க. மலை கலக்கானம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் திருவண்ணாமலையில் மலை கலக்கான்னு சாப்பிடுவாங்க. அதே திருவண்ணாமலை மலையில் ஜடை நம்மக்கிட்டே விளையும். கன்னியாகுமரி பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மலை பகுதியில் ரப்பர் அதிகமாக விளையும். அதே நேரத்தில் தேயிலையும் கம்மி தான். கன்னியாகுமரி தேயிலை கம்மியாக இருக்கும். அதேமாதிரி ரப்பர், அதுமாதிரி பார்த்திங்கன்னா இந்த காற்றாலை பண்ணுவாங்க. இப்போ தமிழ்நாட்டில் மலை பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன், இந்த தாம்பரம், செங்கல்பட்டு, அந்த மாதிரி கூடுவாஞ்சேரி, அந்த மாதிரி இப்போ மலைகள் இருக்கும். மலைகள் அவ்வளோ இயற்கை வளங்கள் இருக்கும். அதாவது சுனை நீர்னுவாங்க. மலையில் இருக்க சுனை நீர்கள் குடித்தா உடலுக்கு அவ்வளோ நல்லது. தேனி மேற்கு தொடர்ச்சி மலை அதிகமாக இருக்கும். கேரளா மலையை வெட்ட மாட்டாங்க, பாதுகாத்து வைப்பாங்க. திருவண்ணாமலை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா வந்தவாசியில் மலை இருக்கும். அந்த மலை நிறைய இயற்கை வளங்கள், கனிம வளங்கள் இருக்குது. மலைகளை பாதுகாப்போம். அதான் மலைகள்லேயும் விவசாயம் பண்ணுறாங்க. அதாவது எப்படி சொல்கிறது, நீலகிரி வரையாடு மலையாடு சொல்லுவாங்க. அது மலை மாடுன்னு சொல்கிற மாடுகள் தேனி, திண்டுக்கல் அதிகமாக இருக்கும். மலைகளை பாதுகாக்கணும், இயற்கை வளங்களை பாதுகாக்கணும். நான் உங்கள் Sabari tourism இயற்கை சமூக ஆர்வலர். மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் Sabari tourism 1995.